வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் 200 கோடி மதிப்புள்ள போதைப்பொருள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் பண்ணை வீட்டில் சிக்கியிருக்கிறது, அம்பலமாகியிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிரடியாக சோதனை மேற்கொண்டிருக்காங்க. இந்த 200 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப்பொருள் யாருக்கு சொந்தமானது, அமைச்சர் உதயநிதி வீட்டில் எப்படி வந்தது, இதில் யார் யாரெல்லாம் உடந்தையாக இருந்தவர்கள் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் காணொலியில் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்ன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் தற்போது சற்று முன்பு 200 கோடி மதிப்புள்ள போதைப் பொருள்கள் வந்து கையும் களவுமாக அம்பலமாக இருக்கிறது அமலாக்கத்துறையிடம். இதனால் பெரும் அதிர்ச்சி உள்ளாயிருக்கிறார் உதயநிதி அவர்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய கொச்சி பண்ணை வீட்டில்தான் இந்த போதைப் பொருள் சிக்கியிருக்கிறது. இதை அமலாக்கத்துறை அதிரடியாக முடக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிரடியாக இவரை கைதும் செய்ய போவதாக சற்று முன்பு தகவலும் வெளியாகி இருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த 200 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் யாருக்கு சொந்தமானது, இங்கு எப்படி வந்தது, இதில் யார் யாரெல்லாம் உடந்தையாக இருந்தவர்கள், இதில் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத பற்றி அமலாக்கத்துறை கேள்வி மேலே கேள்வி சரமாரியாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தகவலை கேட்டறிந்த ஸ்டாலின் அவர்கள் அதிரடியாக பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தற்போது திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களும் சரி, மூத்த அமைச்சர்களும் சரி, பல சர்ச்சையில் சிக்கி சின்ன பின்னமாக ஆயிட்டு வந்துட்டு இருக்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அந்த வரிசையில் தற்போது விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதியும் இந்த சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். இது இன்னும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் ஒரு அதிர்ச்சி தகவலும் உதயநிதி அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து அமலாக்கத்துறையிடம் சொல்லிவிட்டார். என்ன அப்படின்னா, இந்த 200 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடையது தான் இந்த 200 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் என்று அமலாக்கத்துறையிடம் உதயநிதி அவர்கள் வந்து வாக்குமூலம் அளித்துவிட்டார். அது மட்டும் இல்லாமல் திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் உதயநிதி அவர்கள் தற்போது அவருடைய அமைச்சர் பதவியும் பறிபோவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது மக்களே. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சுவாரஸ்யமான இன்னும் அரசியல் அப்டேட்டோட அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக நம்ம வந்து சந்திக்கலாம். அது வரைக்கும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.